இங்கே இங்கே கே என் நேரு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அமைதியாக பின்னணியிலிருந்து இயங்கிக் கொண்டிருப்பது போல் இங்கேயும் அப்படித்தான் இருக்கிறார்கள். வயதில் குறைந்தவர்களை முன்னிறுத்தி அவர்கள் அரவணைப்பாக இங்கே கீழே இருக்கிறார்கள். இங்கே துரை வைகோ அவர்கள் இருக்கிறார்கள். நான் இங்கே வந்திருப்பது எதற்காக என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது தேசம் என்பது என்ன, தேசபக்தி என்பது என்ன, அரசு என்பது என்ன என்பதை நாம் அனைவருமே வித்தியாசப்படுத்தி பார்க்க வேண்டும். தேசம் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது, என் வணக்கத்திற்குரியது. அரசுகள் அப்படி அல்ல, விமர்சனத்துக்கு உட்பட்டவை. எந்த அரசாக இருந்தாலும் அந்த விமர்சனத்தை ஏற்க வேண்டியதுதான் ஒரு அரசின் தன்மை.
ஃபோக்கஸை லைட்டாக திருப்பி விடுங்களேன். லைட்டாக அவர் ஃபேஸுக்கு ஃபேஸில் லைட்டே இல்லை.
அந்த தன்மை இழந்த அரசு இடிபாடற்ற அரசாகவே இருக்கும்.
ஃபோக்கஸை மேலே இருக்க ஃபோக்கஸ் இருக்குல்ல, அதை மட்டும் திருப்பி விடுங்க. அவர் ஃபேஸுக்கு தெரியுற மாதிரி அங்கே இருக்க லைட் இருக்குல்ல, அதை அப்படியே அங்கிட்ட ஆப்போசிட்டில் திருப்பி ஃபேஸ் அங்கே தான் தெரியுது.
ஆனால் இன்று அரசை விமர்சித்தில் விமர்சித்தால் அது தேச துரோகம் என்று சொல்லும் அளவுக்கு ஆகிவிட்டது.
இதை ஒன்றும் இல்லை, மேலே ஏறி திருப்பினா போதும். யாராவது திருப்பி
இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை மக்கள் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நான் இங்கே வந்திருப்பது எதற்காக என்று சொன்னால், நம்முடைய தேசத்தின் பன்முகத்தன்மையை காக்கும் ஒரு வேளை இது. அதையும் இந்த ஊரில் இருந்து அதை பேசுவது பன்முகத்தன்மையை காத்த இடம் திருச்சியும் அதன் சுற்று வட்டாரங்கள். இங்கே சைவ, வைணவ, சமண, ஏன் இன்னும் சீக்கியர், இஸ்லாமியர் என்று பலரும் புழங்கி வாழ்ந்து ஒன்றாக தோளோடு தோள் உரசி வாழ்ந்த இடம். மொழி என்று பார்த்தால் தமிழ், தெலுங்கு, இந்தி, சௌராஷ்டிரம் என்று எல்லா மொழிகளையும் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருக்கும் ஊர் இது. பெரிய மத கலவரங்கள் என்று சொல்லக்கூடியவை இந்தியாவில் எங்கு நடந்தாலும் தமிழில், தமிழ்நாட்டில் மிக குறைவு. அதிலும் திருச்சியில் இல்லை என்று சொன்னால் மிகையாகாது. நல்ல அரசு, நல்ல தலைமையின் அடையாளம் அது. அது தொடர வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கிறேன். நான் மதிக்கும் மிக முக்கியமான புத்தகம் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்று சொல்வார்கள், நம் அரசியல் அமைப்பு சட்டம். அந்த புத்தகம் பாதுகாக்கப்பட்டால்தான் நீங்கள் வணக்கும் வணங்கும் மற்ற புத்தகங்கள் எல்லாம் பாதுகாக்கப்படும். எந்த புத்தகமாக இருந்தாலும் நான் மதம் சார்ந்த புத்தகங்களை பற்றி சொல்ல.
காலை புதிதாய் மலர்கிறதே, விடுகிறதே.